முடவாட்டுக்கால் ஆட்டுக்கறி குழம்பு எப்படி செய்யறதுன்னு வாங்க போய் பார்க்கலாம். நான் இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் காரம் சாரமான ஆட்டுக்கறி குழம்பு.
ம்
அருமையாக இருக்குது. வணக்கம் கத்திர கை நேயர்களே.
வணக்கம் katrathukaialavu நேயர்களே.
வணக்கம் ஜாங்.
அண்ணா
சும்மா அட்டகாசமாக இருக்குது. இடமா இருக்கட்டும், மழையாக இருக்கட்டும், எல்லாம் அட்டகாசமாக பெஞ்சிட்டு இருக்கு. சொல்லுங்கள்.
அண்ணா இன்னைக்கு மழை நல்லா அடிச்சிட்டு இருக்குதுண்ணா.
ம்
அதனால் மலையப்பன் ஐயா என்ன கேட்டாருன்னா, எனக்கு ஆரோக்கியமான உணவு வேணும் அப்படின்றாரு.
அப்படி என்ன தேர்ந்தெடுத்துருக்கீங்க ஜாங்?
ஆமாம், இப்போ நம்ம சிறுமலையில் வாங்கின முடவாட்டுக்கால் வச்சு ஆட்டுக்கறியோடு சேர்த்து செஞ்சால் எப்படி இருக்கும்?
முடவாட்டுக்கறியும் ஆட்டுக்கறியும் ஒன்றா சேர்க்கலாங்களா?
ஏன்னா இதில் உங்களுக்கு வந்து ரெண்டு வகையான மருத்துவ குணங்கள் ஒரே குழம்புல தரோண்ணா.
டே அப்பா. ஆ
ஏன்னா இப்போ அடிக்கடி இன்னும் நம்ம மலையெல்லாம் ஏற வேண்டியது இருக்குது.
ம் அதுக்கு இங்கேயே ப்ரிப்பேர் ஆகுறீங்க.
ஆமாங்கண்ணா. ஏன்னா முடவாட்டுக்காலில் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு வகை நோய்களை குணப்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா நம்மளுடைய முட்டி வலி. இப்போ நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் ஆட்டுக்கால் சூப்பு வச்சு சாப்பிட்லாம். சைவம் சாப்பிட்றவங்களுக்காக தான் முடவாட்டுக்கால் அந்த கிழங்கை வச்சு சாப்பிட்லாம். இன்றைக்கி அது ரெண்டையும் ஒன்றா சேர்த்து ஆரோக்கியமான உணவாக செஞ்சு சாப்பிட போகிறோம்.
ஆமாம்,
முடவாட்டுக்கால் ஆட்டுக்கறி குழம்பு எப்படி செய்யறதுன்னு வாங்க போய் பார்க்கலாம். காலையில் நல்லா மழை அடிக்குதுண்ணே. இந்த மழை அடித்தாலே சூடாக சாப்பிட்ணுன்னு தோணும். அதனால இன்றைக்கி ஸ்பெஷலாக என்ன பண்ண போகிறோம்னா முடவாட்டுக்காலை வந்து எடுத்திருக்கோம்.
கண்டிப்பாக
இந்த முடவாட்டுக்காலை நம்ம டைரெக்டாக போடாமல் அது எப்படி சேர்க்குறோம் அப்படின்னு தான் முக்கியமான ஒரு கட்டம். ஏன் எப்படி சேர்க்கணும்?
இதை செதுக்க போகிறோம்.
ஆ ஆ
செதுக்கி மிக்சியில் அடித்து அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான பொருளாக போய் சொல்லுவோம்.
ஏன்னா நம்மளுக்கு வந்து கிழங்கு அப்படியே போட்டோம்னா ரொம்ப நேரம் வேகும், மொத்த ஸ்ட்ரென்த்தும் நம்மளுக்கு இறங்காது. மொத்த ஸ்ட்ரென்த்து வேணும்னா மிக்சியில் அடித்து அதனுடைய சாறை தான் நம்ம இன்றைக்கி பயன்படுத்த போகிறோம்.
தண்டு மாதிரி இருக்குது, கீரை தண்டு முத்துனா அப்படி தான் இருக்கும்.
தோலை ஃபுல்லாக சுத்தமாக எடுத்துடணும் சார்.
சுத்தமாக எடுத்துடணுங்கண்ணா.
ம்
ஜான், நம்ம படுத்து பயன்படுத்துறது ரெண்டு கிழங்கு தான்.
ஆ ஆமாங்க.
ஏன் இவ்வளோ கிழங்கு நம்ம வச்சுருக்கோம்?
இதில் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு வகை நோய்களை குணப்படுத்தக்கூடியதுன்னு சொல்லியிருக்காங்கண்ணா. அது எல்லா இடத்துலையும் கிடைக்காது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி சிறுமலை, கொல்லிமலை, ஏற்காடு, இந்த மாதிரி ஒரு சில இடத்துல மட்டும்தான் கிடைக்கும். அதுங்க ரொம்ப கஷ்டம். கிடைக்காத மக்களுக்கும் அதனுடைய மருத்துவ குணம் போய் சேரணும் அப்படின்னா எப்படின்னா நம்ம தான் கொரியர்.
ஆமாம், நம்ம சொன்னால் கேட்குறவங்களுக்கு நம்ம வாங்கி கொடுக்கலாம்.
உங்களுக்கெல்லாம் யார் யாருக்கெல்லாம் இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு வேணுன்றவங்க கீழே வர நம்பர் வாட்ஸ்அப்பில் நம்மளுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு எந்த ஊராக இருந்தாலும் கொரியர் போட்டு விடுறோம். நம்ம அடிக்கடியும் போய் நம்ம மலைகளில் போய் வாங்க மாட்டோம்னா இந்த கிழங்கு பொதுவாகவே பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபது நாளைக்கு வெளியில் வச்சு அப்படியே பயன்படுத்தலாம். இன்னும் ஒரு நாளைக்கு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்றவங்க ஈரப்பதமான மண்ணில் மூடி வச்சு அப்படியும் பயன்படுத்தலாம். இல்லை நம்ம உங்கள்கிட்ட மொத்தமாக நான் வாங்கி ரொம்ப நாள் நான் பயன்படுத்திக்கிறேன் அப்படின்றவங்க என்ன பண்ணால், இந்த கிழங்கு காஞ்சாலும் இதனுடைய மருத்துவ குணம் போகாது. நீங்கள் அந்த மாதிரி காஞ்சிடுச்சுன்னா பொடி பண்ணி நீங்கள் உங்களுக்கு எப்போல்லாம் தேவையோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நம்ம மொத்தமாக வாங்கிட்டு வந்து வச்சுருக்கோம். முடவாட்டுக்கால் எங்கே கிடைக்கும்னு பார்த்துருப்பீங்க, அதை எப்படி சுத்தம் பண்ணணும்னு பார்த்துருப்பீங்க. இப்போ முடவாட்டுக்கால் ஆட்டுக்கறி குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்க்க போகிறோம்.
இளம் ஆட்டுக்கறி, இளம் முடவாட்டுக்கால் பறித்து நேரடியாக பறித்து எடுத்து வந்துருக்கோம்.
செக்கெண்ணெய், நல்லெண்ணெய், காய்ந்த மிளகாய், கடுகு உளுந்து கலப்பு, பெருஞ்சீரகம், சின்ன வெங்காயம்,
சின்ன வெங்காயம் நல்லா பொடி பொடியாக வெட்டி எடுத்துருக்கீங்க.
ஆமாம், பூண்டு அரைச்சது, இஞ்சி பேஸ்ட்டு அரைச்சது.
தனி மிளகாய் தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், garam masala, கல்லுப்பு, வெந்தய தழை.
இப்போ வந்து கறி குழம்பு வைக்கிறோமே, ஏன் தக்காளி சேர்க்கலை?
இந்த முடவாட்டுக்கால் அது மட்டும் கிடையாது, மருத்துவ குணம் மிக்க எந்த ஒரு பொருளை நம்ம சமைச்சாலும் அதில் புளியோ தக்காளியோட புளியோ சேர்க்கக்கூடாது. அது சேர்த்தோம்னா அதோடைய மருத்துவ குணம் வந்து நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். அந்த புளி போய் முறிச்சிடும்.
இப்போ அதுக்காண்டி சேர்க்கலை. இப்போ அதை சேர்க்காம நம்ம அதே மாதிரி மெத்தடில் செய்ய போகிறோம்.
ஆமாங்க, ஆமாம். ஐயா காலையிலே சொல்லிட்டார், நான் மழை அடித்தாலும் தெரியாது, நான் கறி சாப்பிட்டாகணும் அப்படின்ட்டாரு.
ஐயா மட்டும்தான் சாப்பிட மாட்டார், இவர் சாப்பிட மாட்டார்.
அவர் சாப்பிட மாட்டார்.
ஆமாம் ஆமாம்.
இல்லைங்கய்யா, அதாவது நம்ம சமைச்சு அடுத்தவங்க சாப்பிட்ற அந்த அழகை பார்க்கறது தனி சுகம். ஒரு கிலோவுக்கு நூற்றம்பது கிராம் அளவுக்கு செக்கெண்ணெய் நல்லெண்ணெய்.
மர்ம மாச சந்தேகத்தை நீ இப்போ தீர்த்து வைக்கிற.
ஆமாங்க,
ஆ,
ஒரு லிட்டருக்கு எத்தனை கிராம் சாங்?
தொள்ளாயிரத்தி பத்து கிராம் லிட்டருக்கு.
எண்ணெய் எப்படி கிராம் கணக்கில் முடிவு பண்ண முடியும்?
அதாவது நீங்கள் ஒரு லிட்டரை நீங்கள் எடை வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருன்னா ஒரு கிலோ இருக்காது, தொள்ளாயிரத்தி பத்து கிராம் தான் இருக்கும். அதனால தான் டின்னில் வாங்குறாங்க பார்த்தீங்களா?
ஏதாவது ஆதாரம் வச்சுருக்கீங்களா?
இருக்கு
ஐநூறு எம்எல் பக்கத்துலேயே போட்டுருக்காங்களோ?
பார்த்தீங்களா?
நானூற்றம்பத்தஞ்சு கிராம்.
இது வந்து அரை லிட்டருக்கு.
மர்ம மாச சந்தேகம் தீர்ந்துருச்சு. ஆ சொல்லுங்க.
மரும மாஸ்டர்,
ஆ தீர்ந்துருச்சுங்க ஐயா.
ஏன்னா இப்போ ஒரு டின்னு வாங்குவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமாங்க, ஒரு டின்னு வந்து பதினஞ்சு பதினாறு லிட்டருன்னு சொல்லுவாங்க.
அப்போ கிலோ கணக்கில் போயிடுங்களே.
ஆனால் பதினஞ்சு கிலோ தான் இருக்கும். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுன்னா
இப்போ நீங்கள் பேசுகிற பேச்சு காயாது.
கடுகு உளுந்து கலப்பு ஒரு ஸ்பூன், சோம்பு ஒரு ஸ்பூன்
லேசாக பொண்ணு வரவில் வந்திருக்கு.
வரும்போது ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாயை நம்ம ரெண்டு ரெண்டாக வெட்டி வச்சுருக்கணும். ஒரு கிலோக்கு அரை கிலோ சின்ன வெங்காயம். வீட்டில் ஒரு கிலோ கறி எடுத்து சமைக்கிறவங்களுக்கு அரை கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்க்கணும். காரணம் என்னென்னா, நம்ம இதில் தக்காளி சேர்க்க போகிறது கிடையாது. இதுதான் நம்மளுக்கு கிரேவியாக கிடைக்க போகுது.
நீங்கள் சாங் சும்மா அட்டகாசமாக பொரிச்சிருக்கீங்க.
ஆ இந்த நேரத்தில் பூண்டு ஐம்பது கிராம் ஒரு கிலோவுக்கு,
யாரும் கூப்பிட மாட்டேன்றாங்க.
இஞ்சி நூறு கிராம், இளம் மாட்டுக்கறி ஒரு கிலோ எடுத்துக்கோங்க.
நல்லா கழுவி வச்சுருக்கோம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கா?
சூப்பராக இருக்குண்ணா. தேவையான அளவு கல்லுப்பு.
இன்றைக்கி மக்கள் வந்து இந்த முடவாட்டுக்கால் எப்படி இருக்கும், அதை என் எப்படி சுத்தம் பண்ணி எப்படி ஆட்டுக்கறியோட சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ மக்கள் பார்த்துட்ருக்காங்கண்ணா. ஆனால் இந்த முடவாட்டுக்கால் எடுக்கிறது எவ்வளோ ஒரு கஷ்டம், அது எங்கேருந்தெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்ற வீடியோ கூடிய சீக்கிரம் பார்க்க போகிறாங்க.
முடவாட்டுக்கால் கிழங்குல வந்து எதுவுமே சேர்க்காம அப்படியே அரைச்சது இல்லையா?
அரைச்சிருக்கோங்கண்ணா. இதில் வந்து என்னென்னா இந்த மாதிரி வடிகட்டிடணும்,
தண்ணி மட்டும் எடுத்துக்கிறோம்.
தண்ணி மட்டும் எடுத்துக்கிறோம்.
நான் கூட அப்படியே போட்டு வெட்டி வெட்டி போட்டு கிண்டிக்கணும்னு நினச்சேன்.
கிடையாதுங்கண்ணா. இங்கே பாருங்க, நார் நாராக இருக்கும்,
ஓ, இந்த நாரெல்லாம் சாப்பிடும்போது டிஷ்.
சாப்பிடும்போது நம்மளுக்கு டிஸ்டர்பாக இருக்கும். ஆனால் இதில் தான், இந்த சாறில் தான் மொத்த சக்தியுமே இருக்குது. இப்போ இவ்வளோ நேரம் ஆட்டுக்கறி வந்து ஒரு கால் வேக்காடில் இருக்கும்ண்ணா. ஆட்டுக்கறியில் உள்ள தண்ணியெல்லாம் வெளியில் வந்திருக்கும். இப்போ முடவாட்டுக்காலோட மருத்துவ குணம் ஃபுல்லாக ஆட்டுக்கறியில் ஏறப்போகுது.
வாடையே வேறு மாதிரி இருக்கு.
ம்
அதனால தான் இது வரைக்கும் நம்ம எந்த மசாலாவும் சேர்க்காம இருக்கோம், உப்பை தவிர்த்து. இதில் ஒரு கால் வேக்காடு வெந்த பின்னாடி நம்ம மசாலா சேர்த்துக்கோம்.
சத்தெல்லாம் கறியில் இறங்கிட்டே சாங்.
இறங்கியிருக்கோங்கண்ணா. இப்போ வந்து முக்கால் வேக்காட்டில் இந்த ஆட்டுக்கறி இருக்குது. இப்போ தான் நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன், தனி மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன், மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூன், garam masala முக்கால் ஸ்பூன். கால் வேக்காடு கறி வேகிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கிறோம்.
ஆமாம் ஜாங்.
போதுங்கண்ணே. இன்னொரு கால் வேக்காடுண்ணா. கால் வேக்காடு வெந்தவொடனே நம்மளுடைய மிளகு தூளும் கஸ்தூரி மெத்தி போட்டு இறக்க வேண்டியது.
ம் கலவே வித்தியாசமாக இருக்கு சாங்.
சார் நம்மளுடைய முடவாட்டுக்கால் ஆட்டுக்கறி குழம்பு தயாராகிடுச்சுண்ணா. ஃபைனலாக மிளகு தூளும் கஸ்தூரி மெத்தி போட்டு இறக்க போகிறோம். மிளகுத்தூள் அரை ஸ்பூன், வெந்தய தழை. வெந்தய தழை கிடைக்காதவங்க மல்லித்தழை கூட சேர்த்துக்கலாம். ஐயா சாப்பிடலாமா?
ம் சாப்பிடலாம்.
சோறு வடிச்சாச்சா?
சோறெல்லாம் வடித்து ரெடியாக இருக்குது.
இன்னும் நேற்றே வடிச்சிட்டிங்களா?
கறி வர்றதுக்கு முன்னாடியே சோறை வடிச்சு பண்ணோம்.
முடவாட்டுக்கால் ஆட்டுக்கறி தொக்கு மாதிரி தயார் பண்ணிட்டீங்க.
ஆவி பறக்க இருக்கு. நீங்க ஐயா போதுமா?
ம் போதும் போதும்.
மலையில் வாங்கின முடவாட்டு காலியும் ஆட்டுக்கறியும் வச்சு அருமையான ஒரு குழம்பு செஞ்சாச்சுன்னா நம்மளுக்கு மழையும் நின்றுச்சு. நாங்கள் இப்போ இது எப்படி இருக்குன்னு சுவைச்சு பார்க்க போகிறோம்.
நல்லா இருக்கு சார், சந்தோஷம், அருமையாக இருக்குது.
ம் அருமையாக வந்துச்சே.
மழை காலத்துக்கு ஏற்றாப்புல ஒரு சாப்பாடு, நல்ல ஒரு நல்ல ஒரு உணவு, நல்ல ஒரு சீக்கு ஈக்கு தர வராமல் எல்லாத்துக்கும் நல்ல உணவு.
நான் இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் காரம் சாரமான ஆட்டுக்கறி குழம்பு, இந்த கிரேவி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குன்னா, குறிப்பாக சொல்லணும்னா கறி சாப்பிடும்போது அந்த முடவாட்டுக்கால் நம்ம சூப்பு குடித்தா என்ன ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் இருக்குது கறியில். கறியில் வந்து முடவாட்டுக்கால் ஏறி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குண்ணா. வித்தியாசமான மருத்துவ குணம் மிக்க குழம்பு தான் இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்க குழம்பு. சரி பார்த்தீங்களா, சூப்பராக வந்திருக்குங்கண்ணா.
கறி நல்லா வந்துருக்கு சார்.
இதே சுவையை நீங்களும் ரசித்து ருசித்து சாப்பிட்னா நீங்கள் வந்து உங்களுக்கு குறிப்பாக தேவைப்படுறது முடவாட்டுக்கால். பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் முடவாட்டுக்கால் ஈஸியாக கிடச்சிரும்ண்ணா. இப்போ சென்னையில் இருக்கேன், சென்னையில் எனக்கே கிடைக்காது. அந்த மாதிரி வேணுன்றவங்க வாட்ஸ்அப்பில் அவங்க ஃபோன் நம்பரோட நம்மளுக்கு மெசேஜ் பண்ணி விட்டாங்கன்னா நம்ம அவங்களுக்கு முடவாட்டுக்காலை அனுப்பிச்சி வைப்போம். அது எந்த ஊராக இருந்தாலும் சரி, எந்த நாடாக இருந்தாலும் சரி.
ஓகேண்ணா. நாட்டுக்கு அனுப்புவீங்களா?
ஆமாங்கண்ணா, இப்போ தான் ஃப்ளைட்டு தான் பத்து நிமிஷத்துக்கு ஒரு டைம் ஏறுது இறங்குது. இதே மாதிரி புது புது சமையல்லாம் புதுமையான சமையல்கள்லாம் தொடர்ந்து காத்துட்ருக்கு. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் katrathukaialavu சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்கு, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.